மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் என்னுடைய அன்பான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மாயன் மயனை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு தமிழ் மாதத்தினுடைய பலாபலங்களை எல்லாம் சோழி பிரசனத்தின் மூலமாக நான் சொல்லி வருகிறேன். அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஒரு அருமையான ஒரு காலம், காலம் செய்வது போல கடவுளும் செய்ய மாட்டார் என்பர். காலம் ஒவ்வொரு கட்டமும் நம் வாழ்வை தீர்மானிக்கின்றது. அறிவு, திறமை, ஆற்றல் இருந்தாலும் கூட அத்தனையும் செயல்படுவதற்கான ஒரு காலம், அதைத்தான் நல்ல காலம் என்பார்கள். அந்த வகையில பார்க்கும்போது மார்கழி மாதம், மாதங்களை நான் மார்கழி என்றான் மாதவன். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த மார்கழி மாதம் எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்துல பார்க்க போறோம். அந்த வகையில் பார்க்கும்போது மாயன் மயனை நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில் பார்க்கும்போது Viruchigam, விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மார்கழி மாதம் எவ்வாறு இருக்கும்? விசாகம் நாலு. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் அனுஷம். விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் கேட்டை. விருச்சிக ராசி அன்பர்களே, ஒவ்வொரு காலமும் ஒவ்வொரு நேரமும் மனிதனுடைய திறமையும் அறிவும் ஒரு காலகட்டத்தில் நின்று போகின்றது, ஸ்தம்பித்து போய்விடுகின்றது. என்ன செய்வது என்று கலங்கி நிற்கின்றோம். நல்ல திறமையும் அறிவும் ஆற்றலும் இருந்தும் கூட, நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நமக்கு வந்தாலும் கூட ஒரு நிறைவோ நிம்மதியோ கிடைக்காத ஒரு காலகட்டம். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் என்ன செய்வது என்று கலங்கி நிற்கும் பொழுதுதானே இந்த ஜோதிடம் சார்ந்த விஷயங்கள். அந்த வகையில் பார்க்கும்போது ஒரு அற்புதமான ஒரு காலமாகத்தான் அமையும் விருச்சிக ராசிக்கு என்று சொல்கின்றேன். காரணம், சனி பகவானுடைய இருப்பை பொறுத்தும் குரு பகவானுடைய நிலையை பொறுத்துமே நான் சோழி பிரசன்னம் பார்க்கின்றேன். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ரமாகி வக்ர நிவர்த்தியும் ஆகிவிட்டார் திருக்கணித பிரகாரம் பார்த்து. அடுத்தது பாத்தீங்கன்னா வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் சனி பகவானை எதிர்கொள்ள போகின்றோம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அதாவது அர்த்தாசிரம சனியாக இருந்து பஞ்சம சனியாக மாறினார். இடைப்பட்ட காலத்துல அற்புதமான ஒரு குருவாக இருந்து நல்ல அனுபவங்களை தந்தார். உறவுன்னா என்ன, வாழ்க்கைன்னா என்ன, பணம்னா என்ன என்பதையெல்லாம் சொல்லி கொடுத்தார். அந்த வகையை பார்க்கும் பொழுது திரும்பவும் பாத்தீங்கன்னா ஒரு பஞ்சம சனியாகி திரும்பவும் அர்த்தாசிரம சனியாக வந்து விட்டார். கவலையே பட வேண்டாம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அந்த அனுபவத்தை தந்தவர் தான் குரு. அந்த குருவிலும் ஒரு படி உயர்ந்து போனி நிற்கின்றார் யாருன்னா சனி பகவான். அந்த வகையில் பார்க்கும் பொழுது களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் பலம் பெற்று ஒண்ணு மற்றும் இரண்டாம் இடங்களில் இருப்பதனால சுப செலவுகள் உண்டாகும். ஒரு கிரகம் மட்டுமே கெடுபலன் தந்துவிடும் என்றெல்லாம் நடுங்கி விட வேண்டாம், பயந்து விட வேண்டாம். மற்ற கிரகங்களும் அந்த கெடுபலனை குறைத்து நற்பலனாக மாற்றும். அந்த வகையில் இந்த மார்கழி மாதம் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த கிரகம் சிறப்பாக இருக்கின்றது. எந்த கிரகம் சிறப்பாக இருந்தாலும் இழந்ததை திரும்ப பெறலாம்னா களத்திரகாரகன் சுக்கிரன். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி உறவாக இருந்தாலும் சரி, சகோதர சகோதரி உறவாக இருந்தாலும் சரி, அப்பா பிள்ளை உறவாக இருந்தாலும் சரி, அதில் வரக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் மன சஞ்சலங்கள் கவலைகள் எல்லாம் நீக்குகின்ற ஒரு சக்தி சுக்கிரனுக்கு உண்டு. அந்த வகையை பார்க்கும் பொழுது மார்கழி மாதம் களத்திரகாரகன் சுக்கிரன் பலம் பெற்று ஒண்ணு மற்றும் இரண்டாம் இடங்களில் இருப்பதனால சுப செலவுகள், இதுவரை விரய செலவுகளை மட்டுமே மருத்துவ ரீதியாக சந்தித்து வந்தவங்களுக்கு சுப செலவுகளை தர தொடங்குகின்றார் இந்த மார்கழி மாதத்தில். அதே நேரத்தில் ஞானகாரகன் என்று சொல்லக்கூடிய கேது பத்தாம் இடத்தில் விரய செலவுகளை தந்து அந்த விரய செலவுகளை குறைக்கின்ற ஒரு சூழ்நிலையை பாத்தீங்கன்னா களத்திரகாரகன் சுக்கிரனோடு கேதுவும் செய்கின்றார். அருமையான சந்தர்ப்பங்க. அருமையான குடம் பைப்புக்கு கீழே இருக்கு. ஆனாலும் நீண்ட நேரம் ஆகியும் குடம் நிறையவில்லையே என்றால் என்ன பார்த்திருப்போம்? நம்ம ஓட்டையில் தானே நினைப்போம். இல்லை, அந்த குடத்தை திருப்பி வைத்திருப்போம். அந்த வகையிலுடைய வாழ்வையே திருப்புகின்ற ஒரு அற்புதமான யோக பலனை இந்த இரண்டு ஆரம்பத்திலேயே நான் சொல்லிடுறேங்க. களத்திரகாரகன் சுக்கிரமும் ஞானகாரகன் கேதுவும் இதுவரை சந்தித்து வந்த விரய செலவை சுப செலவாக மாற்ற தொடங்கி விட்டார்கள். அந்த வகையில பார்க்கும் பொழுது ஒன்று மற்றும் இரண்டாம் இடங்கள்ல பிரச்சனைகள் வந்தாலும் கூட அந்த பிரச்சனைகளை தீருகின்ற வகையில களத்திரகாரகன் சுக்கிரன் இந்த மார்கழி மாதத்தில் துணை இருப்பார். அது மட்டும் கிடையாது, யாரையும் எளிதில் பகைத்துக் கொள்ள வேண்டாம். ஏன்னா ஒரு மனிதனுடைய வாழ்வை பொறுத்த வரைக்கும் தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பது இந்த காலத்துல இந்த கட்டத்துல உண்டு. காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அரசு துறையா இருக்கலாம், பொதுத்துறையா இருக்கலாம், வாழ்வா இருக்கலாம், நம் பிரச்சனையே ஆயிரம். அந்த பிரச்சனையை நாம் கவனம் செலுத்துற சிலர்லாம் பாத்தீங்கன்னா சனி நமக்கு தெரியும், ஏழரை சனி, அர்த்தாசிரம சனி, ஜென்ம சனி இல்ல, ஆனா நாக்குல சனின்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மார்கழி மாதம் இழந்ததை திரும்ப பெற வேண்டும், நிம்மதியான வாழ்வை நோக்கி நகர வேண்டுமானால் கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பா பேசுகின்ற வார்த்தை இல்லை. அதே நேரம் செவ்வாய் பலவீனமாக இருப்பதனால அவசர முடிவுகளை எடுக்க வேண்டாம். இந்த காலகட்டத்துல இரண்டு கிரகங்கள் களத்திரகாரகன் சுக்கிரமும் ஞானகாரகன் கேது மட்டுமே துணை இருக்கின்றார்கள். புரிந்து கொள்கின்ற காரகத்தன்மை உடைய செவ்வாய் பலகீனம் இருப்பதனால பேசுகின்ற வார்த்தை பிறரை புரிந்து கொள்வதில் சில மன சஞ்சலம், மன குழப்பம் இருப்பதனால எந்த முயற்சி எடுத்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செயல்படுங்கள். அந்த முயற்சி காதல் திருமணமா இருக்கலாம், பெரியவா பார்த்து வைத்து திருமணமா இருக்கலாம், சில வெளிநாடு முயற்சியா இருக்கலாம். ஒரு முறை இருமுறை கவனமாக செயல்படுங்கள். குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல குறிப்பா யோககாரகன் இவன் ஒரு அற்புதம் தாங்க. என்னுடைய அனுபவத்துல ஒரு மனிதனுக்கு நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, நல்ல கணவன், பொன், பொருள், பேர் அத்தனையும் வரலது அந்த யோககாரகன் ராகு வேணும். ஆனா விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மார்கழி மாதம் ராகு நாலாம் இடத்துல இப்ப உடல் நலத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்க சொல்றாருங்க. நீண்ட தூர பயணங்கள் செய்யும் போது கவனமா இருங்க. இரவு நேர பயணங்களை தவிர்த்து விடுங்கள். வண்டி வாகனம் செய்யும் போது போது ஒரு முறைக்கு இருமுறை கவனமாக பயணப்படுங்கள். அதே நேரம் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சனி, அஞ்சாம் இடமான அந்த பூர்வ செல்வ படத்துல சனி பகவான் இருப்பதை எப்படி காக்குது, எப்படி அது நமக்கு வெளிப்படுத்துதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா யாரிடமும் கோபம் வேண்டாம், எரிச்சல் வேண்டாம், முன்கோபத்தை காட்ட வேண்டாம், கனிவாக நடந்து கொள்ளுங்கள். என்ன வார்த்தைகள் அம்புகளை நம் மீது தொடுத்தாலும் கூட நகர்ந்து விடுங்கள் அந்த இடத்தை விட்டு. அந்த வகையில் பார்க்கும் பொழுது குறிப்பா பாத்தீங்கன்னா அந்த எட்டாம் இடத்துல பாத்தீங்கன்னா குரு சஞ்சரிக்கிறதுனால புதிய முதலீடுகள் செய்வதற்கும் புதிய முயற்சிகள் செய்வதற்கும் குரு துணையா இருப்பார். குறிப்பா பாத்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்துல கவனமாக இருத்தல் வேண்டும். எதிர்காலத்தை பற்றி ஒரு பயம் கவலை தீரும். இந்த மாதமே ஒரு அற்புத மாதம் என்று சொன்னேன் அல்லவா ஆரம்பத்துல. எதிர்காலத்தை பற்றி ஒரு கவனம், கடந்த காலத்துல தொழில வாழ்க்கையில போராடிய உங்களுக்கு எதிர்காலத்தை பற்றி ஒரு பயம் அடிவைத்து இருந்து கொண்டே இருக்கும். அந்த பயம் நீங்கும். அது ஒண்ணுதான் இந்த மார்கழி மாதத்தினுடைய அற்புதம் என்றே சொல்வேன். அதே நேரம் பார்த்தீங்கன்னா கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமா இருந்து விட்டாலே போதும். இதுவரை உறவினர்கள் மத்தியில் இருந்து வந்த மனக்கசப்புகளை விலகி நிம்மதி தருகின்ற தொழில வாழ்க்கையில ஒரு அற்புதமான ஒரு காலம். சொல்வார்கள், பொன் வைக்கின்ற இடத்துல ஒரு பூ வைக்கிற மாதிரி நல்ல மாற்றம் தரக்கூடிய ஒரு மாதம் இந்த மார்கழி மாதம் விருச்சிக ராசி. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா இந்த பூர்வ புண்ணியஸ்தானம் ஐந்தாம் இடத்துல சனி இருப்பதனால குலதெய்வம் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். சிவாலயத்திற்குரிய சனி பகவானை முறைப்படி ஒரு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். வாய்ப்பு இருக்குமானால், சந்தர்ப்பம் இருக்குமானால், நான் அடிக்கடி சொல்வேன் அல்லவா, அந்த திருத்த திரு திருத்தணி அருகே இருக்கக்கூடிய அந்த பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று சனி பகவானுடைய பாதத்தை மனமுருக பிரார்த்தனை பண்ணுங்க. சென்றோம் வந்தோம் நின்றோம் என்று இல்லாமல் ஒரு தேங்காயை வாங்கி உடைத்து நீரை வெளியேற்றி அதிலே நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவீர்கள். ஆனால் என்னுடைய அனுபவத்துல விருச்சிகராசியை பொறுத்த வரைக்கும் தெய்வ பலம் தெய்வ பலம் நிறைந்தாலும் கூட அந்த மனோபலம் வருவதற்கான அந்த நிலையை தருவார். காரணம், செவ்வாய் பலமிழந்து இருப்பதனால கிரகங்கள்ல ரெண்டே ரெண்டு கிரகம் மட்டும்தான், கடத்திரகாரர்கள் சுக்கிரனும் ஞானகாரர்கள் கேதுவும் துணை இருக்கின்றார்கள். மற்ற கிரகங்கள் நற்பலன் தர தயங்குவதால் அந்த கிரகங்களும் நற்பலனை தருவதற்கு அருமையான ஒரு எளிய பரிகாரம் சென்று செய்து பாருங்கள்.